பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சில விஷயங்களை பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக ஹஜ் சம்பந்தமாக ஒரு ஹதீஸ்ல வருது, எவர் ஒருவர் ஹஜ்ஜுக்கு செல்கிறாரோ சென்ற பிறகு வழியில இறந்துட்டாரு, ஹஜ் செய்ய முடியல அப்படின்னா கியாமத் வரைக்கும் ஹஜ் செஞ்ச நன்மை அவருக்கு எழுதி கொண்டே அல்லாஹ் இருப்பான். அதே மாதிரி யார் உம்ராவுக்கு போறாங்களோ போற வழியில இறந்துட்டாருன்னா அவருக்கும் கியாமத் வரைக்கும் மறுமை வரை உம்ராவுடைய நன்மை எழுதப்பட்டு கொண்டே இருக்கும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து. இது பாருங்க, ஹதீஸ பாருங்க. மன் ஹரஜ மின் பைத்திஹி, தன்னுடைய வீட்டிலிருந்து யார் வெளியே கிளம்புவாரோ, ஹாஜன் ஹஜ் செய்வதற்காக, அவு முஅத்தமிரன் அல்லது உம்ரா செய்வதற்காக, ஃபமாத வழியில இறந்துட்டாரு, அவரு ஃபிளைட்ல இறந்துட்டாரு, இல்ல மக்கால இறந்துட்டாரு, அல்லது மதீனால இறந்துட்டாரு, அல்லது ஜித்தால இறந்துட்டாரு, வழியிலேயே இறந்துட்டாருன்னா அஜ்ரல்லாஹு லஹு அஜ்ருல் ஹாஜி வல் முஅத்தமிரி, ஹஜ்ஜுடைய நன்மை உம்ராவுடைய நன்மை அவருக்கு அல்லாஹு தஆலா கொடுத்து கொண்டே இருப்பான். இலா யௌமில் கியாமத்தி, இறுதி நாள் வரை, மறுமை நாள் வரை கொடுத்துக்கிட்டே இருப்பான். இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்தவர் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த ஹதீஸ் இடம்பெற்ற நூல் பைஹகி. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல இருக்குது, ஒமன் மாத்த, எவர் ஒருவர் இறந்துடுறாரோ, ஹரமைன் என்று சொல்லப்படுகின்ற மக்கா அல்லது மதீனா இரண்டு இடத்திற்கு போயிட்டு இறந்துடுறாரு, இரண்டுல ஏதோ ஒரு இடத்துல இருக்கும்போது இறந்துடுறாரு. ஒமன் மாத்த ஃபீ இஹ்தல் ஹரமைனி, மக்கா முக்கர்ரமாவில் இருக்கும்போது இறந்துட்டாரு, அல்லது மதீனா முனவ்வராவில் இருக்கும்போது, அதாவது பள்ளிவாசலுக்குள்ள அந்த ஊர்ல இருக்கும்போது இறந்துடுறாருன்னு சொன்னா, அப்படிப்பட்ட நபருக்கு வலம் யுஹாசிப், அல்லாஹு தாலா கேள்வி கேட்க மாட்டான். உதுஹுலில் ஜன்னத சொல்லுவான், நீ சொர்க்கத்துக்குள்ள போயிருன்னு சொல்லுவான். இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்தவர் ஹஜ்ரத் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இந்த ஹதீஸ் இடம்பெற்ற நூல் தாரு குத்னி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட ஹதீஸாக இருக்கிறது. ஹரமைன் மக்கால இருக்கும்போது இறக்கிறாரு, அல்லது மதீனா முனவ்வராவில் இருக்கும்போது இறக்கிறாருன்னா அல்லாஹு தாலா கேள்வி கணக்கு கேட்காமல் அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்துக்குள்ள போ, உனக்கு கேள்வி கணக்கு இல்லைன்னு சொல்லுவான். தாரு குத்னில இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது.
மூன்றாவது ஹதீஸ் என்னன்னு சொன்னா, எவர் ஒருவர் ஹஜ்ஜ மப்ரூர் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் செய்வாரோ அவர் உலகத்தை விட சிறந்த அமலை செய்துவிட்டார். உலகமும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்புகளை விட சிறந்த அமலை செய்துவிட்டார். அதே மாதிரி எவர் ஒருவர் ஹஜ்ஜ மப்ரூர் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை நிறைவேற்றுவாரோ அதற்கு பகரமாக சொர்க்கத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. இந்த ஹதீஸை அறிவிப்பாளர் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த ஹதீஸ் இடம்பெற்ற நூல்கள் புகாரி மற்றும் முஸ்லிம். பாருங்க, இபாரத்தை பாருங்க. ஹஜ்ஜத்துன் மபூரத்துன் ஹைரு மினத் துன்யா வமா ஃபீஹா. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை யார் நிறைவேற்றுவார்களோ அப்படிப்பட்டவர்கள் ஹைரு மினத் துன்யா, உலகத்தை விட சிறந்த ஒரு அமலை செய்து விட்டார்கள். ஹைரும் வமா ஃபீஹா, உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து விஷயங்களை விட, படைப்புகளை விட, அனைத்து காரியங்களை விட ஒரு சிறந்த அமலாக அவர் ஹஜ்ஜை நிறைவேற்றிவிட்டார் என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸுடைய இன்னொரு பாகம், ஹஜ்ஜத்துன் மபூரத்துன் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா. யார் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை நிறைவேற்றுவாரோ அதற்கு பகரமாக சொர்க்கத்தை தவிர வேறு ஒன்றுமில்லை என்பதாக சொல்லப்பட்ட விஷயம். எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள் பாருங்க. ஹஜ்ஜ மப்ரூர் நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய சமீபத்தில் இன்னும் ஓரிரு நாட்கள் இருக்கிறது ஹஜ்ஜுடைய காலங்கள் ஆரம்பமாக. அதே மாதிரி ஹஜ்ஜ மப்ரூர் நிறைவேற்றிய ஹாஜிகள் மர்ஹூமீன்களாக இருக்கிறார்கள், இறந்தவர்களிலும் இருக்கிறார்கள், இருக்கின்றவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் எவ்வளவு பெரிய பாக்கியசாலி என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் நம்ம அப்படிப்பட்டவங்களோட திட்டிட்டு இருக்கோம். நம்ம திட்டுறவன் ரொம்ப நல்லவல்ல, கொஞ்சம் யோசிச்சு பாரு. திட்டுறவன் பின்னாடி பல பேர் போவான், ஏசுறவன் பின்னாடி பல பேர் போவான். யாரை ஏசிட்டு இருப்பான்? நல்ல நல்ல ஹாஜிகளை ஏசுவான், நல்ல நல்ல உம்ரா செஞ்சவங்களை ஏசுவான். அல்லாஹ் அக்பர், நவுது பில்லாஹ், அல்யாது பில்லாஹ். நம்முடைய அமலை வீணாக்காதீங்க, அப்படிப்பட்டவங்க கூட போகாதீங்க. ஏன்னா யாரை பத்தியும் பேச வேணாம், நம்முடைய பாவமே எவ்வளவோ இருக்குது, நம்முடைய குறைகளோ எவ்வளவோ இருக்குது. அதை போக்குவதற்கான வழியை அல்லாட்ட கேளுங்க. நம்முடைய இபாதத்தை கொண்டு, தான தர்மங்களை கொண்டு, நஃபிலான நோன்புகளையும் தொழுகைகளையும் கொண்டு, பணிவிடைகளை கொண்டு, அதை விட்டுட்டு நம்ம வந்து தேவையில்லாத காரியத்தில் ஈடுபடுறது எந்த விதத்துக்கு, எந்த அளவிற்கு அது ஒரு நல்ல விஷயமாக கருதப்படும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நான்காவது ஹதீஸை பாருங்க. அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மக்கள்ல சிறந்த மக்கள் யார் தெரியுமா? மக்கள் அல்ல, பாவிகளில், மக்களில் பாவிகளில் பெரிய பாவி யார் தெரியுமா?
ஹஜ்ஜுடைய நிலைமையில, எஹ்ராமுடைய ஆடையில, ஹஜ்ஜுடைய நியத்துல அரஃபா மைதானத்துல போய் தங்கிட்டு அவன் நினைக்கிறானா, எங்க அல்லாஹ் என்ன மன்னிப்பானோ இல்லையோ, ஒருவேளை அல்லாஹ் மன்னிக்கலனா இவன் தான் மிகப்பெரிய பாவி என்பதாக ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன தெரியுமா? அரஃபா போன்ற நாளில், அதாவது சுல்ஹஜ்ஜுடைய ஒன்பதாவது நாள், எஹ்ராமுடைய ஆடையில ஹஜ்ஜுடைய நியத்துல அரஃபா மைதானத்தில் தங்கிட்டு ஒருவன் அல்லாஹ் மன்னிக்க மாட்டானா என்று நினைப்பது எவ்வளவு பெரிய குஃப்ரு, எவ்வளவு பெரிய ஷிர்கு, எவ்வளவு பெரிய அவநம்பிக்கை, எவ்வளவு பெரிய பலி, எவ்வளவு பெரிய தொஹ்மத், எவ்வளவு பெரிய ஒரு பாரமான விஷயத்தை அல்லாவின் மீது அவன் அவநம்பிக்கையாக வைக்கின்றான் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு தாலா அரஃபாவுடைய நாளில் அவ்வளவு மகிழ்ச்சி அடைகின்றான். ஹாஜிகள் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்ற இந்த தல்பியாவை கூறிக்கொண்டு ஒரே யூனிஃபார்மில் ஜனாசாவை போன்று எஹ்ராமுடைய ஆடைக்கும் கஃபனுக்கு வேறுபாடு என்னங்க? என்ன கேட்டா ரெண்டு ஒண்ணு தானே. அப்படிப்பட்ட ஒரு ஆடையில மொழிகள் வெவ்வேறு, நாடுகள் வெவ்வேறு, பழக்க வழக்கங்கள் வெவ்வேறு, இடம் ஒன்று, அல்லாஹ் கொடுத்த இடம். அங்க போய் தங்கிட்டு அல்லாஹ் மன்னிப்பானால் சந்தேகப்படுவது எவ்வளவு பெரிய குற்றம். அவன்தான் மிகப்பெரிய பாவி என்பதாக ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹதீஸ பாருங்க. அஅஸமுன் நாஸி ஸம்பன், மக்களில் பாவத்துடைய அடிப்படையில மிகப்பெரிய பாவி யார் தெரியுமா? வகஃபஹு பி அரஃபத, அரஃபால தங்கிட்டான். எஹ்ராமுடைய ஆடையில, தல்பியாவுடைய நாவுல, ஹஜ்ஜுடைய எண்ணத்தில், நீயத்தில் தங்கிட்டு ஃபதன்ன அன்னல்லாஹ தஆலா லம் யக்ஃபிர் லஹு. இப்ப அங்க யோசிக்கிறான், அல்லாஹ் என்ன மன்னிப்பானான்னு யோசிக்கிறான். இவன் தான் மிகப்பெரிய பாவி என்பதாக சொன்னார்கள். ஏனென்றால் அல்லாஹு தாலாவுடைய புறத்திலிருந்து அறிவிப்பு சொல்லப்படுகிறது, மழை துளிகள் அளவு உங்களுடைய பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹ் மன்னிப்பான் அந்த நாளில், அந்த அந்த இடத்தில். மணலுடைய தூசிகள் அளவிற்கு, கடலுடைய நுரை அளவிற்கு, இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் ஹதீஸ்ல வந்திருக்கும் பொழுது நாம் இவ்வாறு அவநம்பிக்கை வைக்க வைப்பதுதான் அல்லாவின் மீது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைப்பதற்கு சமமாகும். அவன்தான் மிகப்பெரிய பாவி என்பதாக ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸை ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். இந்த ஹதீஸ் இடம்பெற்ற நூல் முஸ்னதுல் ஃபிர்தௌஸ் என்ற நூல். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, ஹாஜிகளை பார்த்து ஏளனமாக நினைக்காதீர்கள். ஹஜ் ஒரு ஏளனமான அமல் அல்ல. இஸ்லாமிய கடமைகளில் மிகப்பெரிய கடமை. நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன், உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய ஆட்சி காலத்தில் ஒவ்வொரு வருடமும் ஹஜ் செய்திருக்கிறாங்க. ஹஜ்ரத் இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருபது ஹஜ் மதீனாவிலிருந்து நடந்தே சென்றிருக்கிறார்கள். நம்முடைய பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்தியாவிலிருந்து ஹஜ் செய்ததாக செய்திகள்லாம் வரலாறுகளில் கிடைக்கிறது. எல்லா நபிமார்களும் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா முந்தைய நபிமார்களுடைய மெத்தட் வெவ்வேறு, வழிமுறைகள் வேணா வித்தியாசம் படலாம். ஆனால் ஹஜ் செஞ்சிருக்கிறாங்க. எனவே ஹஜ்ஜோ உம்ராவோ அல்லாஹ்வுடைய பிடித்த அமல்களில் ஒரு அமலாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஹஜ்ஜும் உம்ராவும் நமக்கெல்லாம் அல்லாஹு தஆலா நசீபாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.